உடனே சிவாஜி உன்னை பார்க்க தான் எல்லாம் கூட்டிட்டு இருக்கான் அப்படின்னு. ஐயா நீங்க பெரிய நடிகர், ஏ அது என் காலத்துலடா, இன்னைக்கு உன் காலத்துல நீ தான். 9/1/2026 தான் வந்து இந்த படமானது இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படமுமே சந்திரன் பலமான நாள், சந்திரமங்கல யோகம் கொண்ட நாள். அதனால வந்து இதுல சந்திரமங்கல யோகம் அதிகமாக உள்ளது, சிவகார்த்திகேயனை விட அதிகமா உள்ளது யாருன்னா விஜய்க்கு தான்.
இல்ல கடந்த காலங்கள்ல அண்ணாத்தா கூட அஜித் படம்லாம் போட்டி போட்டுச்சுல,
அவருக்கு ஒரு இல்ல அண்ணாத்த கூட அஜித் போடுவாருங்க, விஜய் கூட அஜித் போட்டி போட மாட்டாருங்க. எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் ஜனநாயக படமானது ஜொலிக்கும், ஓடும், நல்ல வசூலை பிடிக்கும், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஜனநாயக படம் தியேட்டர்ல ஓடும், parasakthi படம் ஓடிடி தான் அதிகம் ஓடும்.
ஏன் காரணம்?
ஜனநாயக படம் ஃபர்ஸ்ட்லயே ஜெயிச்சிரும்.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொதுவா விஜய் படம் வந்து அஜித் படம் வரும், இல்லாட்டி சூப்பர் ஸ்டார் படம் வரும். அதே மாதிரி அஜித் விஜய், இல்லாட்டி அஜித் ரஜினி, ரஜினி விசஸ் அஜித், இந்த மாதிரி படங்கள் தான் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்துருக்கோம். ஆனா முதல் முறையா விஜய் கூட போட்டி போற அளவுக்கு சிவகார்த்திகேயனோட படம் வருது அப்படின்னா சிவகார்த்திகேயனுடைய ஜாதக அமைப்புல அந்த கட்டத்துல வலுவா இருக்கா அவருடைய ஜாதக கட்டம்?
இல்லை, நீங்க கேட்கறது ரைட்டு தான். அது வந்து ஆரோக்கியமா அவங்க வந்து இல்லை, இது கேளுங்க, அவங்க வந்து இளம் தலைமுறையாக இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஒன்றும் இல்லை.
ஏன்னா முதல் முறையா போட்டி போறாங்களே தமிழ் இண்டஸ்ட்ரி.
ஒரு முறை வந்து சிவாஜி ஐயா வந்து ஏர்போர்ட்ல இருக்காங்க, அவங்க வந்து அந்த ஒரு ஏஜ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரஜினி வந்து பிளாட்ஃபார்ம்ல வராரு. பிளாட்ஃபார்ம்ல ரஜினி ஜொலிச்சிட்டு இருக்கிற காலம். அப்ப வந்து ஏர்போர்ட்ல ரஜினியை பார்க்க தான் ஒரு கூட்டம் சேருது. இவர் வந்து ரஜினியை பார்த்து எல்லாரும் கத்தும் போது உடனே சிவாஜி உன்னை பார்க்க தான் எல்லாம் கூட்டிட்டு இருக்கான் அப்படின்னு. ஐயா நீங்க பெரிய நடிகர், ஏ அது என் காலத்துலடா, இன்னைக்கு உன் காலத்துல நீ தான்டா, யங்ஸ்டர்ஸ் வரும்போது தான்டா இருப்பா, நீ போய் கையை காட்டுறா, நீ போய் பேசுறா, நீ போய் நின்று கையை காட்டிட்டு பேசிட்டு வாடான்னு சொன்னாரா. இதுதான் உண்மை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து சச்சின் வரும்போது சந்திரமுகி வந்தது இல்லையா, அதே மாதிரிதான் அவங்கவுங்க காலகட்டத்தில் இப்ப ரஜினி கமல் அவங்க ஆரோக்கியமான போட்டி. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஆரோக்கியமான போட்டியா இருப்பாங்களா? ஏன்னா அது இளம் வயதுல அப்படிதான் இருப்பாங்க. வயது முதிர்ச்சி வரும்போது அவர்களுக்கு ஒரு மெச்சூர் வரும். அதே மாதிரி ரஜினி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித்தாக இருக்கட்டும் விஜயாக இருக்கட்டும் அவங்களும் மெச்சூர் ஆயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் படமும் ஒரே நாள்ல விடவே மாட்டாங்க. அப்படி இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து வேணாலும் நடிக்கலாம், ஆனா ஒரே நாள்ல ரெண்டு படத்தையும் விட்டு பழையபடி போட்டியெல்லாம் ஏற்படுத்த மாட்டாங்க. அதுக்கான காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப இப்போ வந்து பொறுத்த வரைக்கும் அவர் மெச்சூர் லைஃப் வந்துட்டாரு. இன்னொன்னு கடைசி படம்னு விளம்பரப்படுத்துறாரு. இதோட அவர் சினிமாவை முடிச்சுட்டு ஃபுல்லா அரசியல கவனம் செலுத்த போறாரு. அந்த நேரத்துல அவர் வந்து ஒரு பெரிய ஒரு படத்தை இறக்குறாரு. இந்த நேரத்துல இவரு சிவகார்த்திகேயன் உள்ள வராரு அப்படின்னா தன்னுடைய நிலைப்பாடு தெரியணும்.
தனக்கு எவ்வளவு இருக்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் அவருடைய ஆளுமையில அந்த படத்தை பற்றி பேசாம அடுத்த படத்தையும் பேசி அந்த படத்தோட பேச்சு குறைக்கணும். அதுக்கு இந்த படத்தை போட்டியா விடுறாங்க. அது கரெக்டா போகுது. அதை பத்தி நம்ம வந்து
அதான் அந்த இடத்துல சிவகார்த்திகேயனுடைய ஜாதக கட்ட அமைப்புமாங்களே, அந்த கிரக நிலைகள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா சிவகார்த்திகேயனுக்கு?
ஸ்ட்ராங்கா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு. சிவகார்த்திகேயன் நல்லா விஜய் கூட போட்டி போறவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு.
விஜய் கூட போட்டி போற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கா
இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா 9/1/2026 தான் வந்து இந்த படமானது இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு படமுமே சந்திரன் பலமான நாள், சந்திரமங்கலா யோகம் கொண்ட நாள். அதனால வந்து இதுல சந்திரமங்கலா யோகம் அதிகமாக உள்ளது, சிவகார்த்திகேயனை விட அதிகமா உள்ளது யாருன்னா விஜய்க்கு தான். புரியுதுங்களா? அதனால இந்த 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 ரேஸ்ல விஜயோட ஜனநாயக படம் தான் ஜொலிக்கும், மிகப்பெரிய வெற்றி அடையும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்துல பராசக்தி தோற்று போகாது, பராசக்தி விழுந்து விடாது, பராசக்தி ஓடும், பராசக்தியான கதைக்களமும் நல்லா இருக்கும். ஏன்னா அவருக்கு இப்ப வந்து 7:30 முடியுது. அதே மாதிரி வந்து ராகு பலத்துல இருக்காரு. இன்னும் அந்த தேதி ரிலீஸ் ஆகுற தேதி கூட ரெண்டு பேரும் சமசப்தமா இருக்கு, ரெண்டு பேருமே நல்லா இருக்கு. அவருடைய ஃப்ரேம் வேற, இவருடைய ஃப்ரேம் வேற. ஒரே வாரத்துல தான் சொன்ன, ஒரே வாரத்துல சந்திரமுகியும் சச்சின் மாதிரி தான். சச்சின் இப்ப பார்த்தாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும், அவரோட கதைக்களம் நல்லா தான் இருக்கும், யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கும். ஆனா சந்திரமுகி முன்னாடி அதால தாக்கு பிடிக்க முடியல. அதே மாதிரி எல்லா தேட்டரையும் மொத்தமா கொடுத்து மொத்தமா ஜனநாயகம் மட்டும் விட்டோம்னா அது அரசியல் களத்துல பெரிய அளவுல பேசு பொருளா ஆயிடும். அப்ப அவருக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கணும். இந்த நேரத்துல அவருக்கு ஒரு டஃப் காம்படிஷன் அஜித்தால கூட கொடுக்க முடியாது. அஜித் படம் உள்ள விட்டா, ஆமா, ஏன் அஜித் ஒத்துக்க மாட்டாரு?
இந்த டைம்ல?
அவர் அரசியல்ல போயிட்டாருப்பா, இந்த நேரத்துல என் படத்தை விட்டு அவருக்கு ஒரு
இல்ல கடந்த காலங்கள்ல அண்ணாத்தா கூட அஜித் படம்லாம் போட்டி போட்டுச்சுல,
இல்ல அண்ணாத்த கூட அஜித் போடுவாருங்க, விஜய் கூட அஜித் போட்டி போட மாட்டாருங்க.
நிறைய வந்திருக்கே அப்படி.
இல்ல இல்ல இல்லங்க, இது இல்ல இல்லங்க, இதை கேளுங்க.
இல்ல இதுக்கு முன்னாடி விஜய் கூட அஜித் போட்டி போடும் போதெல்லாம் அஜித் படம் தான் அதிகமா ஓடி இருக்கு, விஜய் படம் பெருசா ஓடுனது இல்ல.
விஜய் அஜித் போட்டி போட்ட காலம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து விஜய் அரசியலுக்கு வரும்போது அதை மெச்சூரா, புரியுதுங்களா, அதை கையசைச்சு நீ நல்லா வாழ்னு சொல்லிதான் வாழ்த்துவாரு. அந்த இடத்துலதான் இன்னைக்கு அஜித் இருக்காரு, அந்த அஜித் இருக்காரு.
அதான் வாழ்த்திக்கிட்டு இருக்காரு.
இந்த நேரத்துல ஒண்ணுமே இல்லை. இப்ப வந்து ஜனநாயகம் படம் இருக்குல்ல, அந்த நேரத்துல அஜித்தை கூப்பிட்டு இந்த ஒரு படம் நாங்க முடிச்சு தரோம், அதுல போட்டி போடுங்க அப்படின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா அந்த மெச்சூருக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்படி இப்ப போட்டி போட்டா இவரை என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு அரசியல் கட்சி டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. அஜித்தை ஒரு அரசியல் கட்சி டேக் ஓவர் பண்ணிக்கும். ஏன்னா அரசியலா தான் பார்ப்பாங்க. இப்ப ஜனநாயகம் படம் வந்து இதுவரை விஜய் அஜித் படங்கள் வருது இல்ல, அத மாதிரி வந்து ஜனநாயக படத்தை பார்க்க மாட்டார்கள். இப்ப வந்து அது அரசியல் படமா தான் பார்ப்பாங்க.
இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வினா, விஜய் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய ஜாதக கட்டமைப்பு படி ஜனநாயகன் தான் கடைசி படமா, மீண்டும் படம் நடிப்பார்?
ஜனநாயகம் தான் கடைசி படமா இருக்கும். அவர் வந்து மீண்டும் தனிப்பட்ட ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. ஜனநாயகம் தான் அவருடைய கடைசி படம்.
ஏன்னா எம்ஜிஆர் நடிச்சுக்கிட்டு இருந்தார்ல.
இது என்ன சொல்லிடுறேன், அஜித் வந்து அரசியல்ல வரமாட்டான்னு எப்படி உறுதியாக இருக்கிறாரோ அதே மாதிரி அரசியல்ல வந்து வந்த பிறகு படம் நடிக்கக்கூடாதுங்கிறதுல விஜய் உறுதியாக இருக்கிறார். அதுல வந்து உறுதியா இருந்து சாதிக்கக்கூடிய கேரக்டர் தான் அவரு. அதனால இனிமேல் அவர் வந்து தனிப்பட்ட ஹீரோவா படம் நடிக்கிறதுங்கிறது குறைவு. ஆனா அரசியலுக்கு வரும்போது அரசியல் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், மக்களுக்கு ஏதாவது ஒரு விழிப்புணர்வான படங்கள் நடிக்கணும் அப்படிங்கிற தேவை ஏற்பட்டால் கண்டிப்பா நடிப்பார் ஆமா, விஜய்.
விஜய்.
ஒன்னொன்னு வேற ஏதாவது ஒரு படம், இப்ப இதே சிவகார்த்திகேயன் நாளைக்கு இன்னும் ஒரு 5 ஆண்டு கழிச்சு இன்னும் நல்லா ஸ்டார் ஆவார், இன்னும் வளர்ந்து வருவார். வளர்ந்து வரும்போது அன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிற ஒரு படத்துல கூட விஜய் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கூட ஏற்படுத்தலாம், அன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி. புரியுதுங்களா? இல்ல நாளைக்கு வந்து விஜய் ஒரு ஆளுமையான அரசியல் கட்சியா இருக்காரு, அதுல வந்து இவர் அதிகார வர்க்கத்தோடு போற மாதிரி ஒரு ஜாதகம் யாருக்கு இருக்கு?
விஜய்.
சிவகார்த்திகேயன் இருக்கு. ஆனா போட்டி ஜாதகம், கடகத்துக்கு மகரம் போட்டி தான். ஆனா அந்த போட்டியாக இருந்தாலும் அதுக்கு போட்டியா உள்ள போய் கூட இவர் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஒன்னே ஒண்ணுதாங்க இங்க என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் இந்த நேரத்துல அவருடைய களம் காண்கிறார், அவருடைய பலத்தை தெரிஞ்சுக்கிறார். இன்னொன்னு அதுக்கு இவர் ஏதாவது ஒரு அரசியல் சார்ந்துதான் போகணும், அதை சார்ந்து போறார், அது ரைட்டு தான். அதே மாதிரி இவருடைய ஜனநாயக படம் தான் கடைசி படம், அதுல மாற்று கருத்துலாம் இல்லை. எதிர்காலத்துல மக்களுக்கு தேவைப்பட்டால் விழிப்புணர்வான படங்கள் ஏதாவது நடிப்பாரே ஒழிய, விழிப்புணர்வான விளம்பரங்கள், விழிப்புணர்வான படங்கள் ஏதாவது நடிக்கலாம். இல்ல அரசியல் சார்ந்து யாராவது ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணலாம் ஒழிய தனிப்பட்ட அரசியல், தனிப்பட்ட நான் சினிமாக்காரனா படம் பண்றது இதோட முடிஞ்சு போச்சு.
விஜய் ரசிகர்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, விஜயோட படங்கள் எப்ப வந்தாலும், அது திமுக ஆட்சியா இருக்கட்டும் அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், எப்ப வந்தாலும் ஏதாவது ஒரு சர்ச்சையை வெடிக்குது, படம் ரிலீஸ் ஆகுறதுல ஏதாவது பிரச்சனை வெடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா விஜயோட ஜாதக கட்டமைப்புல எதுவும் பிரச்சனை இருக்கா? இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு.
கண்டிப்பா இல்ல இல்ல, விஜயை பொறுத்தவரை விஜய் வந்து பாத்தீங்கன்னா குரு பலவீனம் கொஞ்சம் இருக்கு, அதே மாதிரி ராகு கொஞ்சம் பலவீனம் இருக்கு, சூரியன் கொஞ்சம் பலவீனம் இருக்கு.
இதெல்லாம் பலவீனமா இருந்தா என்ன பண்ணும்?
இதெல்லாம் என்ன பண்ணா அந்த அதிகார வர்க்கத்துக்கான வசனங்களோ அதிகார வர்க்கத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது விஷயங்களோ இருந்தா அவங்க அந்த படத்தை எதிர்ப்பாங்க. அதுதான் நடக்கு. இப்ப தலைவா படத்துல வந்து அப்ப இருந்த முன்னாள் சிஎம் வந்து முன்னாள் சிஎம் வந்து ஜெயலலிதா மேடம் எதிர்த்தாங்க.
Time to lead.
அந்த மாதிரி அரசியல் சார், ஏன்னா இவருக்கு வந்து 12ஆம் இடம், ஒரு கன்னி லக்னம், லக்னத்துக்கு 12ஆம் இடம் வருது சூரியன். சூரியன் இவருக்கு வந்து இந்த அரசாட்சி ஆசையை கொடுக்கும், அரசாட்சி ஆசை, அரசனாக மாறணுங்கிற ஆசையை கொடுக்கும். அப்ப அந்த ஆசையை தூண்டுற மாதிரி மக்கள் செல்வாக்கு வரும்போது எப்ப பாரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரு, நீங்க எந்த விஷயத்துக்கு செல்ஃபி எடுத்துப்பீங்க சொல்லுங்க? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்த கோயிலுக்கு போனா ஒரு செல்ஃபி எடுத்துப்பீங்க, உண்மையா இல்லையா? அதே மாதிரி ரொம்ப ஒரு பிடித்த பெண்ணோட போனீங்கன்னா செல்ஃபி எடுத்துப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி அவருக்கு அந்த அரசியல் ஆசை, அந்த மக்கள் செல்வாக்கு பிடிக்கிறதாலதான் எந்த மீட்டிங் போனாலும் அந்த மக்கள் கூட்டம், அந்த ரசிகர் கூட்டம், அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தோன்னே அதுல ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறார். அது அவரோட ஆசை.
நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப அந்த ஆசையை நிறைவேற்ற மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அதை நோக்கி ஒரு பயணம் பண்ணுவார். பயணம் பண்ணும்போது அங்கங்க முட்டிக்கும். அப்ப என்ன பண்ணுவாரு? அரசியல் ஆசையை நிறைவேற்கிற மாதிரி வசனம் வைப்பாரு. வசனம் வைக்கும்போது அதிகார வர்க்கத்துல இருக்காங்க என்ன பண்ணுவாங்க? நீங்களே என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கேன்னா எனக்கு போட்டியா ஒருத்தன் வந்தாலும் அதை நான் தடை பண்ணதானே பார்ப்பேன். இதானே நேச்சர், அதுதான் அரசியல். அப்ப அது மாதிரி வரும்போது அங்கங்க முட்டிக்குது. அதனாலதான் இந்த பிரச்சனை வருது. அது வரதான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி அவர் மேல வருவார். இப்ப வந்துகிட்டு தான் இருக்காரு. இன்னும் நல்லா வந்து அதை ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் ஜனநாயக படமானது ஜொலிக்கும், ஓடும், நல்ல வசூலை பிடிக்கும். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி parasakthi படம் அதற்கான கதைகளத்தோடு ஓடும். அவருக்கான ரசிகர் கூட்டம் வந்து அவரோட அந்த ரசிகர்கள் தக்க வைப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாளைக்கு ஓடிடி தளத்துல நல்ல இன்னொரு பாயிண்ட் நீங்க இதெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. ஜனநாயகம் படத்தை விட ஓடிடி தளத்துல parasakthi சூப்பர் ஹிட் அடிக்கும்.
எப்படி சொல்றீங்க?
ஜனநாயகம் படம் தியேட்டர்ல ஓடும், parasakthi படம் ஓடிடி தான் அதிகம் ஓடும்.
ஏன் காரணம்?
ஜனநாயகம் படம் ஃபர்ஸ்ட்லயே ஜெயிச்சிரும், ஜொலிச்சிரும். ஜனநாயக படம் ஃபர்ஸ்ட்லேயே இப்போ ரிலீஸ் ஆகும்போது கடைசி படம், அதுக்கு தகுந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அவருக்கான பெரிய ஆளுமையில் என்ன இருக்காரு, பட்டையை கிளப்பிட்டு ஓடிடும். parasakthi அதுக்கு முன்னாடி போட்டி போடுறதுல கொஞ்சம் இழுக்கும். ஆனா கதைக்களம் நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பாரு, மெச்சூர் ஆயிட்டாரு. அப்ப ஓடிடி தளத்துல அது செம்ம அடிக்கடி ஓடிட்டே இருக்கும். ஜனநாயகத்தை வந்து அரசியல் படங்கிறதால அடிக்கடி வந்து உங்களுக்கு வந்து ஓடிடியில ஒளிபரப்ப மாட்டாங்க. இன்னொன்று எல்லாமே தேட்டர்ல மக்கள் பார்த்து முடிச்சிருவாங்க. ஓடிடியில பட்டை கிளப்பிட்டு ஓடிடும் parasakthi. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
தேட்டரை விட parasakthi வந்து ஓடிடியில பட்டை கிளப்பிட்டு ஓடிடும். அதை மக்கள் விரும்பி பார்ப்பார்கள்.
விஜயோட ஜனநாயகன் படம் 1000 கோடி ரூபாய் வசூல் படைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்றீங்க. ஜாதக கட்டமைப்புல அப்படி ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? எதன் அடிப்படையில ஜனநாயகன் 1000 கோடி ரூபாய் வசூலிக்குன்னு சொல்றீங்க?
அவருக்கு யோக சனி காலமானது தொடங்குது வர மார்ச் மாதம். இப்ப இருந்தே அது செயல்பட ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து யோக சனி காலங்கிறது ஒரு மனிதனை கோடீஸ்வரனாக்கும், ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய அந்தஸ்துக்கு உச்சாணி கொம்புல கொண்டு போய் வைக்கக்கூடிய காலம். அதனால வந்து அது வந்து அவ்வளோ பெரிய வசூல் பண்ணுவதற்கு கட்டாயம் சாத்தியம் உண்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ நீங்க வேணா பாருங்க, கடந்த மாதத்துடைய அவருடைய டிஆர்பி எடுங்க, கடந்த மாதத்துடைய அவருடைய அந்த மக்கள் செல்வாக்கு எடுங்க, இந்த மாதத்துடைய மக்கள் செல்வாக்கு எடுங்க, கம்பாரிசன் பண்ணி பாருங்க. அடுத்து இதை விட அடுத்த மாசத்துல மக்கள் செல்வாக்கு எடுங்க, இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். ஏன்னா யோக சனி காலங்கிறது மக்கள் செல்வாக்கை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அவருடைய அந்த கர்மக்காரகனாக சனி பகவான் நிறைய விஷயங்களை வாரி வழங்குவார். இன்னொன்னு ஒரு உங்க பேட்டியிலே நான் சொல்லியிருப்பேன், அவர் காக்கா கூட்டம் தான், சனி யோகமான ஒரு ஜாதகம். அதனால வந்து சனி பலம் ஏறும்போது உச்சாணி கொம்புல கொண்டு வைக்கும். அதனால அவருக்கு வந்து இன்னும் வந்து வெளிநாடு, வெளி தேசம், வெளி ஸ்டேட்டு எல்லா இடத்துலையுமே அவருடைய ரசிகர்களும் சரி, அவருடைய அந்த அரசியல் விஷயங்களும் சரி பெருகி கொண்டே இருக்கும். அதனால இந்த படம் வந்து தியேட்டர்லயே வந்து 1000 கோடி வசூல் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல பராசக்தியை பொறுத்தவரை தியேட்டர்ல வசூல் குறைவாக இருக்கலாம், அதே சமயத்துல படம் ஓடிடும். ஆனா ஓடிடில நல்ல வசூல்.
ஓவராலா ஜனநாயகன் எவ்வளவு கோடி வசூல் பண்ணும், parasakthi எத்தனை கோடி வசூல் பண்ணும்?
இல்ல அது வியாபார ரீதியான யுக்தி வந்து அது வந்து இல்ல, ஜாதக கட்டமைப்புல இவங்க எல்லாம் எதிர்பார்க்காததை விட அதிக வசூல் காட்டும்.
தோராயமா ஜாதக கட்டமைப்பு வச்சு ரெண்டு படமும் ஜனநாயகனும் சரி பராசக்தியும் சரி.
ஆமா ஆமாமா ஆமா, இது வந்து தியேட்டர்லயே வசூலை காட்டிடும். அது வந்து ஓடிடி தளத்திலையும் மற்ற இடத்துல தான் வசூலை காட்டும். அதை திருப்பி திருப்பி வேற வேற இப்ப சேனல்ல போட்டு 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 அவங்க வசூல் பார்த்துக்குவாங்க. அப்படிதான் ஒழிய தியேட்டர்ல அதனோட வசூல் வந்து நார்மலா தான் இருக்கும். ஓடிடி தளத்துல தான் அதனோட வசூல் அதிகமாக இருக்கும் வருங்காலத்துல. இவருக்கு வந்து தியேட்டர்லயே வசூல் அதிகமாயிடும். நீங்க எதிர்பார்க்காதோட அதிக வசூல் தான் ஜனநாயகத்துக்கு இருக்கும். நீங்க 1000 கோடி எதிர்பார்த்தீங்கன்னா அதோட 100 கோடி அதிகமா தான் இருக்கும், கோடி கம்மியா இருக்காது. ஏன்னா யோக சனி காலம், அதுல வந்து இப்ப சனி பலம் ஏறிக்கிட்டே இருக்கு. இன்னொரு ராகுவும் இப்ப வந்து வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல பலமா தான் போயிட்டு இருக்காரு. இது எல்லாம் சேர்ந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தையும் மரியாதையும் இந்த படத்தின் மூலியமாக அரசியல் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஜனநாயகம் படத்துல வந்து விஜய் சார் வந்து நிறைய நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நல்லாவும் நிறைய விஷயங்கள் இருக்கும். விஜய் ரசிகர்கள் அதை பார்த்து கொண்டாடுங்கள். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். கடைசி படம் அவருடைய அந்த இத்தனை ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில வந்து நிறைய ரசிகர்களை தக்க வச்சிருக்காரு. அவருடைய ஹியூமராக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், டான்ஸு எல்லாத்துலேயும் வந்து அவர் நிறைய ரசிகர்களை, பெண் ரசிகர்கள், ஆண் ரசிகர்களை தக்க வச்சிருக்காரு. அவர் ரசிகர்கள் கொண்டாடுங்க. அதே போல வந்து சிவகார்த்திகேயனுக்குன்னு ஒரு கூட்டம் இப்போ உருவாக்கி வந்துட்டு இருக்காங்க. அது வந்து சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள். அது வந்து அவர் வந்து ஒரு humour comedian, mind voice comedian, நல்ல ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, நல்ல ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. அவர்களும் அதை பார்த்து கொண்டாடுங்கள். நம்மளை பொறுத்தவரை என்னன்னா ஜாதக ரீதியாக இரண்டு பேருக்குமே ஜெயிக்கக்கூடிய காலம். இவர் அரசியல் தனமா ஜெயிக்கக்கூடிய காலம், இவர் சினிமா தனமா ஜெயிக்கக்கூடிய காலம். இதை சரியாக பயன்படுத்தி ரசிகர்கள் கொண்டாடுவோம்.
Jananayagan vs parasakthi ஜாதக கட்டமைப்பு பிரகாரம் எப்படியெல்லாம் இருக்கு, படம் என்ன படம் ஜெயிக்க போகுது, அதுல இருக்கக்கூடிய ஜோதிட நுணுக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப இன்டெப்தா டீட்டெயிலா சொல்லியிருக்கீங்க. விஜய் ரசிகர்களுக்கும் சரி சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.